ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எங்கள் ஊர் ஸ்டைலில் புல்லட் பச்சை அரிசி பிரியாணி செய்யலாம். அதுக்கு நாங்கள் அடுப்பில் தான் செய்ய போகிறோம். நான் வந்து ஒரு மூணு கிலோ பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு நம்ம ஒரு இரநூத்தம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நெய்யும் கூட ஆட் பண்ணிக்கிறேன். நான் மூணு கிலோ அரிசியும் மூன்றரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். எண்ணெயும் நெய்யும் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், இது ஏலக்காய் எடுத்துக்கலாம். அது சூடானதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். அதெல்லாம் நல்லா அடுப்பில் வைக்கும் போது சுவையும் அதிகமாகும், சீக்கிரமும் வேலையும் முடியும். வெங்காயம் போட்டு நல்லா சால்ட்டு போட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவு கோல்டன் கலர் வெங்காயம் வரதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் நான் வந்து புதினா வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். புதினா அந்த டைமில் போட்டு நல்லா வதக்குனிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். பிரியாணியோடைய வாசனை வந்து லாஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் இந்த வாசனை வரும் நல்லா. அப்புறம் பச்சை மிளகாவும் தக்காளியும் நான் எடுத்துக்கிறேன். தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகாத்தூள், நான் வெறும் சக்தி மிளகாத்தூள் மட்டும் தான் எடுத்துக்கிறேன். வெறும் மிளகாத்தூள் போட்டால் தான் வாசனையாக இருக்கும். அதோடைய கலர் வந்து ஸ்ட்ரக்சர் அப்படியே இருக்கும். நான் வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தயிர் வந்து எடுத்துக்கிறேன். தயிர் போட்டதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் நான் வந்து சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அது கூட தயிர் கொஞ்சம் போட்டு ஊற வச்சிருக்கேன் ஆல்ரெடி. அது ஏன் என்ன பண்ணுறேன்னா, தயிரில் வந்து கொஞ்சம் நேரம் சிக்கன் ஊறிச்சுன்னா அது வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும் பிரியாணி செய்யும்போது. நான் எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். அது கொஞ்சம் நேரம் மூடி வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, அதனால நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். நீங்களும் நீங்களும் டெஸ்ட் பண்ணிக்கோங்க அப்பப்போ. நான் வந்து ஒரு ஒரு அந்த குண்டால நான் ஒரு ஒரு ஃபுல்லாக அரிசி போட்டிருக்கேன். அதுக்கு நான் ரெண்டு தண்ணி, ஒரு இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு டம்ளருக்கு ரெண்டு அரிசி அந்த மாதிரி. அது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் லெமன் வந்து நான் ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் போடும்போது இன்னும் டேஸ்ட் அதிகமாகும். அதுக்கப்புறம் அது கொதிச்சதுக்கப்புறம் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் பாட்டி வீட்டில் வந்து நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி பிரியாணி வந்து எப்பயும் நியூ ஸ்டைலாக ஒரு ஒரு டைமும் நாங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த வாட்டி வந்து புல்லட் அரிசியில் ட்ரை பண்ணியிருக்கோம். அரிசி போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி வந்து சுண்டதுக்கப்புறம் வாழை இலை இருக்கு இல்லைங்களா, அது வாஷ் பண்ணி நல்லா அதை மூடிடணும். அதுக்கு மேலே தட்டை போட்டுட்டு நான் தம் கட்டிடுவோம். நான் மீன் போல் தம் கட்டி இறக்கிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிடலாம். இதுக்கப்புறம் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.